Give them a monster.
Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the new gamers Tamil. Okay, எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். நார்மலாக நம்ம போயா பாஸ் போட்டால், அதாவது ப்ரீமியம் ப்ளஸ் இல்லாமல் நார்மல் போயா பாஸ் போட்டால் க்ளோவால் வரைக்கும் நம்மளால் போக முடியுமா, அதாவது 150வது லெவல் வரைக்கும் நம்மளால் போக முடியுமான்னு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். அந்த டவுட்டை நான் இந்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோவால் எடுத்தாச்சு. ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக டெய்லி டாஸ்க்கை முடிங்க. அதே மாதிரி வீக்லி டாஸ்க்கு எல்லாத்தையும் முடிக்கணும். ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா நான் பார்த்திங்கன்னா 6 நாளைக்கு முன்னாடியே இந்த 150வது லெவலை முடிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நமக்கு எக்ஸ்ட்ரா அந்த பாக்ஸை க்ரியேட் ஓப்பன் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்டல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, என்னடா இது ஸ்ட்ரீட், ஓகே, இதில் ஸ்ட்ரீட் டான்ஸ் பண்ணுறா, செகண்ட் எலைட் பாஸோடைய பண்டல் இருக்குது. அதே மாதிரி இந்த Elite pass நான் போட்டிருக்கேன் போல், எனக்கே தெரில இந்த பண்டல்லாம் இருக்குது போல், ஓண்டுன்னு வருது பார்த்தீங்களா. ஸோ எனக்கும் தெரியல, என் வெனமஸ் காப்பியோஸ் பண்டலாம், இது ஏதோ ஒரு எலைட் பாஸு, அது எப்போ போட்டோம்லாம் ஞாபகம் இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி இந்த Elite pass வந்து செகண்ட் Elite pass போல். நான் வந்து 9வது எலைட் பாஸ்லேருந்து தான் ஆட ஆரம்பித்தேன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு. கிரேட்டை ஓப்பன் பண்ணுவோம். ஒரு எப்படியோ ஒரு 9 இல்லை 10 கிரேட் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் 6 டேஸில்.
If they think I'm a monster, I'll give them a monster.
so அவ்வளோதாங்க இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களால் Customise பண்ண முடியும் இந்த பண்டலை. அதாவது எந்த லெவலுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2வது லெவல் வரைக்கும் பண்ண முடியும். இதில் கிடைச்ச மேல் பண்டலை உங்களால் கஸ்டமைஸ் பண்ண முடியும். இருந்தாலும் உங்களால் லாஸ்ட் லெவல் வரைக்கும் போக முடியாது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு செகண்ட் பண்டல் அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது. மேபி நீங்கள் தேர்ட் வரைக்கும் உங்களால் ஓப்பன் பண்ண முடிஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன் எதுவும் கொடுக்கல. ஸோ எதனால் என்ன பண்ணுறேன்னா, இதில் இருக்கிற கிராஃபிக்ஸை மட்டும் நான் ரெடீம் பண்ணி, அதாவது அன்லாக் பண்ண போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா இந்த பண்டலுக்கும் ஃபஸ்ட்டு பண்டலும் நல்லாயிருக்கு. இது அந்தளவுக்கு ஒன்றும் நல்லா இருக்கிற மாதிரியும் தெரில, நல்லா இல்லாத மாதிரியும் தெரில. ஸோ அதனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதில் 60 டோக்கன் வச்சு நம்மளால் பண்ண முடியுமா? இந்த 150வது லெவலில் நீங்கள் ரீச் பண்ணிங்கனாலே 60 டோக்கன் நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ பார்த்திங்களா 60 இருக்குது. இப்போ என்னால் அன்லாக் பண்ண முடியும். இருந்தாலும் ஆனால் பண்ண மாட்டேன். ஏன் பண்ண மாட்டேன்னா எனக்கு பிடிக்கல அந்த பண்டல். ஸோ இந்த கிராஃபிக்ஸை அன்லாக் பண்ண போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் 2 கிராஃபிக்ஸும் அன்லாக் பண்ணிடலாம் 60 டோக்கன் வச்சு. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா 20 ரன், அதாவது நீங்கள் ஓடும் போது இந்த மாதிரி எஃபெக்ட் உங்களுக்கு பின்னாடி வரும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது கில் பண்ணும்போது, நாக் டவுன் பண்ணும்போது இந்த மாதிரி பின்னாடி எஃபெக்ட் வரும். ஸோ அதனால் நான் ஃபஸ்ட் டைமாக இதை ஓப்பன் பண்ணுறேன். இவனுங்க என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்களா, நம்மளை எந்த அளவுக்கு டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ண வைக்கிறானுங்க. முன்னெல்லாம் லைட் பாஸ்லாம் இந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு பண்டல் எடுத்திங்கன்னா அவ்வளோதான், அதில் இருக்கிறது அப்படி தான். இவனுங்க பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பண்டலுக்கு நீங்கள் ரெடீம் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்து வச்சுருக்கானுங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறானு பாருங்கள். ஓகே காய்ஸ், அவ்வளோதான். சிம்பிளாக உங்களால் டெய்லி டாஸ்க்கு முடிக்க முடியும்னா, அதாவது டெய்லி ஆடுவீங்கன்னா நீங்கள் நார்மல் போயா பாஸ் போட்டாலே போதும். ஸோ Premium plus போட்டிங்கன்னா இன்னும் அட்வான்ஸாக 50 எக்ஸ்ட்ராவாக உங்களால் ஓப்பன் முடியும். ஓகேவா? Thank you so much for வாட்சிங். Thank you.